நாள் ப்ரோக்ராமுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதுக்காக அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் கிருஷ்ணகிரிக்கு ஏன் போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அது என்னன்னா, இப்போ ஐயா இல்லை அறம் கிருஷ்ணன் பொதுவாக ஒரு மரபு நடை நடத்தும் போது உங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது காலை வேளையிலிருந்து ஒரு காலை டிஃபன் எவ்வளோ நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 6:30 மணிலேருந்து ஒரு 8:30 மணி 9 மணிக்குள்ளே கிட்டத்தட்ட 2 பஸ்ஸு 120 பேர் அந்த பயணத்துக்கு கூட்டு போனார் ஒசூர் பக்கத்தில். இதே மத ராஜராஜன் சோழன் தூண் கல்வெட்டு ஐயாலாம் வந்தாங்க, விளக்க உரைகள்லாம் கொடுத்தாங்க. தூண் கல்வெட்டு பார்த்துட்டு மதகண்டு பள்ளியில் போய் சிற்பங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒசூரில் வந்து தேர்பேட்டையில் வந்து நடுகற்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. மேலே மலை மேலே ஏற்றி கூட்டு போனாங்க. எத்தனை மணி நேரம், எவ்வளோ சைட்டு, இதை தவிர்த்து ராஜாஜி படித்த ஸ்கூலில் உள்ள நடுகல்லும் விளக்கம் கொடுத்தாங்க. காலையில் பாருங்கள், 6:30 மணிக்கு கிளம்புன பஸ்ஸு, 2 பஸ்ஸு, 120 பேர். மதிய காலை உணவுக்கே திரும்ப மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஒரு 3 மணி நேரம் தான் கிட்டத்தட்ட ஒரு 5 தலங்கள், மலை, நடுகல், மதகொண்டப்பள்ளி, ஓவியம், இதை வந்து இவங்க சிறப்பாக வந்து எந்த அளவுக்கு எடுத்து போகிறாங்க, அது வந்து அவங்க ஒற்றுமையை தான் காட்டுது. இந்த ஒற்றுமைக்காக தான் நாங்கள் வந்து முதல்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பல கிலோமீட்டர், அதாவது பக்கம் பக்கம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒசூர்லேருந்து தள்ளி போகிற ரோட்டில் இருக்கிற மதகொண்டப்பள்ளி அவ்வளோ தூரம், தூண் கல்வெட்டு அவ்வளோ இது, அவ்வளோ பவுடர் போட்டு படித்து சிற்பங்களை கொடுத்து கல்வெட்டுகள் கொடுத்து நடுகற்கள் பார்த்தீங்கன்னா அதை சொன்னார் இல்லைங்களா, ஒரே இடத்துல 45 நடுகள் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்களே திரும்ப ஒன்று கண்டுபிடிச்சி அதிகமாக பண்ணியிருக்கோம், அங்கே கூட கூட்டு போகிறேன்றாங்க. அதனால் இப்போ நாம் பண்ணுற விஷயம் ஒன்றுமே இல்லை. அங்கேருந்து வந்து 2 நாளாக 4 சைடு தான் ஒவ்வொரு நாளைக்கு போட்டு வச்சுருக்காங்க. அவங்க 4 மணி நேரத்துக்குள்ளே 4 சைட்டை போட்டு சாப்பாடு போட்டு கொடுத்துருக்காங்க 100 பேருக்கு. நம்ம வந்து 29 பேர் 27 பேர் தான், இதுக்கே எவ்வளோ திணற வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம வந்து அதுக்கு ஏன்னா இவங்க ஒற்றுமையாக செயல்படுறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐயாவும் சரி, இந்த ஐயாவும் சரி, அனைவரும் சிறப்பாக பண்ணுறாங்க. அதனால் அறம் கிருஷ்ணன் ஐயாவுக்கு வந்து ஒரு தூண்டுகோல் நமக்கு அந்த பயணத்துக்காக. அதனால் இது ஒரு காரணம் அவரும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நாங்கள் வந்ததுக்கு. அதனால் அதுக்காகவும் நன்றி சொல்லிக்கிறேன் அவருக்கும். ரெண்டாவது வந்து இந்த பயணம் ஆரம்பித்ததுக்கு நம்ம பூபதி ஐயா தான் ஒரு இந்த அளவுக்கு சிறப்பாக போனதுக்கும் நடந்ததுக்கும் முழுக்க முழுக்க அவர் மட்டும்தான் காரணம். நாங்கள் வந்து ஒரு எண்ணத்தோடு தான் இருந்தோம், செயல் வடிவமே கொடுக்கல. அவர் பூபதி ஐயா எனக்கு பழக்கமே இல்லை. அவர் வந்து குடியங்குவைக்கு எங்கள் கூட பயணத்துக்கு தான் வந்தார். வந்த நாங்கள் நடத்தினா கூட அவர்கிட்ட நான் பேசுனதே இல்லை. பேசியிருக்கலாம், பூபதி இவர் தான் எனக்கு தெரியவே தெரியாது. அவர் வந்து என்கிட்ட ஃபோனில் பேசுகிறார். பேசும்போது ஐயா நீங்கள் போட்ட அந்த புத்தகங்கள்லாம் நல்லா இருக்குது, இந்த மாதிரி தகவல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது, என்கிட்ட லைப்ரரி வச்சுருக்கேன், உங்கள் புத்தகம் ஒரு தகவல் கூட என்கிட்ட இல்லை, அப்படின்னு பேசி படிப்படியாக நாங்கள் போகும்போது நானும் வரேன், நான் அந்த பக்கம் தருமபுரி தான் நான் சொந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஐயா கோவிந்தராஜ் ஐயாவுக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அவர் மூலியமாக போய் இது பண்ண உடனே இந்த பயணம் வந்து ஒரு உருவு பெற்று நாங்கள் வந்து எந்தெந்த தளத்துக்கு போனோம், எங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி நம்ம தமிழ்நாடு தொல்லியல் ஆராய்ச்சிக்காக நாங்கள் ஒரு சின்ன சங்கம் வச்சுருக்கோம். அது சுமாராக செயல்படுறோம், வேலை பார்த்து கொண்டே செயல்படுறோம், ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை. அது மூலியமாக வந்து உங்கள் பூபதி ஐயா, கோவிந்தராஜா இந்த ஒத்துழைப்போடு செயல்படுத்தி ஒரு உருவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் எங்கெங்கே போகலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை வெளிப்படுத்தும் போது நாங்கள் இதை ஃபேஸ்புக்கிலலாம் போட்டோம். போட்ட உடனே எங்களுக்கு மொதல் ரெஸ்பான்ஸே ஐயா தான் கொடுத்தார். தொல்லியல் கழகத்துலேருந்து வரவேற்கிறோம்னு சொன்னது நீங்கள் தானே ஐயா. அதனால் நாங்கள் வந்து எவ்வளோ சங்கத்தில் போட்டிருக்கோம், தொண்டை மண்டலம், தருமபுரி, இங்கே இவங்க தான் போட்டோம். யாருமே வந்து கமாண்டே பண்ணல, எங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கலைன்றதுக்கு தான் அவங்க அப்ரூவலே 2 நாள் தான் கொடுத்தாங்க எங்கள் சங்கத்தில். ஆனால் தொல்லியல் கழகத்தில் நாங்கள் போட்ட பதிவை உடனடியாக அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் போஸ்ட் ஆகிடுச்சு நாங்கள் போட்ட பதிவில். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 நாங்கள் தொல்லியல் குழுவில் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் 6வது மரபுநடி அதை நடத்துகிறோம். இருந்தாலும் எங்கேருந்தும் ஒரு பெரிய கமாண்டே வரல. ஐயாவை நான் பார்த்ததை கூட கிடையாது. இருந்தாலும் ஐயா வந்து கமாண்டு போடுறார், நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய உந்துதல் தானே. அதுக்கப்புறம் வந்தோம். இப்போ காலையிலேருந்து 2 நாளாக அவர் கூட பயணம் பண்ணுறோம். மிக சிறப்பாகவே இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டையே ஹேண்டில் பண்ணுறார். நாம் வந்து எவ்வளோ சின்ன வயசாக இருந்தோம், சின்ன சின்ன இருந்தாலும் அவரை மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ video, school video daily update எவ்வளோ வீடியோ பண்ணுறாரு. அதே மாதிரி ஐயா சொன்னார் இல்லைங்களா, எனக்கு தெரியாதுங்க, எல்லாம் அவர் தான் பண்ணுறாரு. அந்த மாதிரி நம்ம வந்து தகவல் தொழில்நுட்பத்தெல்லாம் நம்ம பின்னோக்கி பயன்படுறோம். இன்றைக்கி தான் வந்து என்னுடைய 44வது வயசில் நிகழ்ச்சியில் அங்கங்கே போடணுன்ற ஒரு எண்ணமே வந்திருக்கு. அதுக்கு முத்துக்குமார்லாம் உதவி பண்ணுறாப்புல. அதெல்லாம் அடுத்ததெல்லாம் நாங்கள் ஒன்றும் அவருடைய வேகத்துக்கு வரல. அதனால் அடுத்தடுத்து சிறப்பாக செய்வோம். அதனால் ஐயாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் சுகவன முருகன் ஐயா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பூபதி என்ன பண்ணார், எங்களுக்கு வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு 9 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். ஐயா நாங்கள் வந்து இங்கே ஒரு கல்வெட்டு தையூரில் எடுக்கிறோம், படி எடுக்கிறோம், நீங்கள் வரீங்களா, ஃப்ரீயாக இருக்கலாம்னு கேட்டார். சரிங்க ஐயா, இதில் நான் வேற ஒரு வேலைக்காக கிழக்கு கடற்கரை சாலைக்கு போகிறதுக்காக தயாராகவே இருந்தேன். அதனால் ஐயா சொன்னதுனால வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் முடிவு பண்ணி கால் ஹவரில் போயிட்டோம். அவர் நம்ம ஊர் பக்கம், எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கார். அங்கே தான் ஐயாவை முதல் முதல்ல சந்தித்தேன். ரொம்ப ஆர்வமாக பொறுமையாகவும் நிறைய விளக்கங்களை கொடுத்தாரு. அது மூலயமா அவர் சொன்ன தகவல் வைத்து தான் இப்போ நம்ம கதிரிபுரம் இந்த சிறப்புகள்லாம் சொன்னார். நெடுஞ்சாலை சிவன் கோயில் சிறப்புகள் பார்க்க முடியல, பட் இருந்தாலும் நாங்கள் ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்தோம். பட் ஐயா கொடுத்த தகவலால் இந்த பயணம் வந்து இன்னும் மெருகேற்றி, அதை தவிர்த்து அந்த கோவிலுடைய கல்வெட்டுகள் அனைத்தையுமே எங்கள் குழுவில் சிறப்பாக பதிவு பண்ணியிருக்கோம். நெடுஞ்சாலையில் உள்ள 18 கல்வெட்டுகளும் அந்த வெளியிட்டாங்க இல்லைங்களா தொல்லியல் துறையில். ஐயா சொன்னதுக்கப்புறம் அந்த பதிவு பிடிஎஃப்ல போட்டிருக்கோம். மற்ற சிறப்புகளும் ஐயாவால் தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து பயணம் பண்ணுறது நாங்கள் 27 பேர் மட்டும் இல்லை, எங்கள் உலக தமிழ் ஆராய்ச்சியில் 2019லேருந்து இப்போ 2024 கிளாஸ் போகுது. ஒரு ஒரு வகுப்புலையும் குறைஞ்சபட்சம் 150 பேர் இருக்கும். அதில் இவர் வகுப்பில் 360 பேர் ஒரே கிளாஸில். இதில் வந்து எல்லா குழுக்களுக்கும் நாங்கள் போடுற தகவல் ஃபார்வேர்ட் ஆகுது. அது வந்து நாங்கள் வந்து வரோம், களப்பயணம் போகிறோம், கிருஷ்ணகிரி பெருமையெல்லாம் சொல்கிறோம், வரத்துக்கு முன்னாடியே எல்லா தகவலும் கொடுத்துட்றோம். அதனால் இனிமேல் எல்லாருமே எங்களுடைய நண்பர்கள் உங்களெல்லாம் அணுகுவாங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். நான் சொல்லணும் இல்லை, நீங்கள் பண்ணின்னு தான் இருக்கீங்க, அதுக்காகவே உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதனால் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வேறு விடுபட்டவங்க ஐயா எங்கள் லாசன் இருக்கார், இவர் வந்து நாங்கள் அவர் வீட்டுக்கு போயிருக்கோம். போயிட்டு அங்கேயும் அங்கங்கே புத்தகம் அங்கங்கே இருக்கும், அங்கங்கே சேர் போட்டிருப்பார். நீங்கள் வந்து படிக்கணும்னு அவசியம் இருந்தீங்கன்னா அப்படியே அவர் வீட்டில் அப்படி நடந்து போயினே இருக்கலாம், ஒரு புக்கு எடுக்கலாம், அங்கேயே உட்காந்து படிக்கலாம், அப்புறம் அங்கேயே வச்சுட்டு அப்படி போகலாம். நீங்கள் எங்கே என்ன கண்ணு அப்படி கொல்லும் போது என்னப்பா என்ன கண்ணு அப்படி இப்போ பாலமுருகனா தமிழ் பேர் படித்து சொல்லுவார். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போவார். நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா ஐயா வீட்டுக்கு எப்போ வேணாலும் போகலாம். அதே மாதிரி இயற்கையான உணவுகள், காய்கறிகள், சாப்பாடுகள் உங்களுக்கு எந்த குறையுமே ஐயா வீட்டில் இல்லை. அதெல்லாம் மூலிகை அவ்வளோ இருக்குது. மூலிகை தேநீர், சங்குப்பூ தேநீர். நாங்கள் வந்து போனது வந்து ஒரு கெஸ்ட்டு மாதிரி ஐயாவுக்கு. நாங்கள் தான் அவருக்கு பணிவிடை பண்ணணும். பட் நாங்கள் போகும்போது எங்களுக்கு வந்து வரலாற்று சிறப்புமிக்க பல உணவுகளை அளித்தார். எங்களுக்காக காய்கறி வாங்குறேன்னு சொல்லி பைக் எடுத்துட்டு டிவிஎஸ் எடுத்துட்டு அவர் வீடு காட்டுக்குள்ளே இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு 3 டைம் தான் அந்த பஸ்ஸே அங்கே வரும். அதுக்கப்புறம் அவங்க ஊரில் ஒரு வண்டி சத்தமே கேட்காது. காக்கா, குருவி, மயில் இந்த மாதிரி சத்தங்களை தான் அவங்க வீட்டில் கேட்கலாம். மற்ற வெளியாட்களும் நடமாட்டமும் நீங்கள் எப்பவுமே கேட்க முடியாது. அந்த பகுதியிலேருந்து நாங்கள் போயிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் காய்கறி வாங்க போகிறேன் இந்த அந்த மாதிரி உபசரிப்பதில் ஐயாவுக்கு மிஞ்சியவர் யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீரராகவன் ஐயா இருக்கார். நாங்கள் வந்து இது வரைக்கும் 6 மரபு நடை பண்ணியிருக்கோம். அதில் 3 மரபு நடை அவர் தலைமையில் தான் போயிருக்கோம். எங்களுடைய மொதல் பயணம் ஜம்பை. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு மொதல் பயணமே எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அந்த அம்மா தான் நடத்துகிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கோயில் திருக்கோயிலூர் அங்கே இங்கேன்னு ஏதோ ஏதோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் புதுசு புதுசாக பண்ணி அது எதுவுமே பண்ணல. திரும்ப கூட ஃபஸ்ட்டுல வச்சுட்டு ஐயா என்ன சொல்கிறாரோ அங்கேயே போவோம்னு சொல்லிட்டு, ஆனால் ஜம்பை மட்டும்தான் ஒரே குறிக்கோள். ஜம்பைக்கு அடுத்த மற்ற எல்லா ஊர்களும் அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி ஐயாவோல வேறங்கியூர், மடம், அந்த மாதிரி திருவெண்ணெய்நல்லூர் அந்த மாதிரி சிறப்பான பயணமாக கொண்டு போனார். அதுலேருந்து எங்களுக்கு எப்போ தலைமை தேவைப்படுது, பயிற்சி தேவைப்படுது, கல்வெட்டை படியெடுக்கணும் அப்படின்னா என்னைக்கு கேட்டாலும் ஐயா வந்துடுவார். உடம்பு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அந்த நெகட்டிவான வார்த்தையை ஒன்றுமே ஐயா எங்ககிட்ட சொன்னதும் கிடையாது. நாங்கள் போய் எப்போ உதவி கேட்டாலும் கண்டிப்பாக ஐயா பண்ணுறாரு. அதுக்கும் நன்றியும். கூட உதவி அளித்த அம்மா அவர்களுக்கும் மங்கையரசி அம்மா அவர்களுக்கும் நன்றி. அவங்களும் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயா பேசினார். ஐயா பரந்தாமன் ஐயாவை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் பூபதி ஐயா பேசினார். ஆனால் அவர் என்ன சொன்னார், அகழ்வாராய்ச்சி பண்ணி ஓய்வு பெற்றுட்டாருன்னு சொன்னார் இவர். அவருக்கு அவர் தெரியாது.
அவர் பூதி அகழ்வாய்வு மாற்றம்.
யாரோ சொன்னார், அதெல்லாம் வருவாங்க, எல்லாரும் வராங்க அப்படின்னு தான் சொன்னார். சரி, இதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் வேணாலும் வரல. பாருங்க, இப்போ 50 பேருக்கு மேலே சாப்பாடு சொல்லியிருக்கோம். கிருஷ்ணகிரிலேருந்து எல்லாரும் வாங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் எல்லாம் இதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் இதில் முக்கியமான நன்றி சொல்லவர் வந்து ஐகுந்தம் அண்ணாச்சி. இவரை கூட்டுன்னு போய் ஐகுந்தம் அண்ணாச்சியை வந்து காமிச்சார். முத முத போகும்போது நாங்கள் வரோம்னு சொன்னோம். சொன்ன 3 மணி நேரமாக அந்த டீ கடையில் உட்காந்துக்கிறார். ஐயா எங்கே வரீங்க, எங்கே வரீங்க ஐயா, நாங்கள் எங்கே வந்தோம், கதிரிபுரம் வந்தோம் பார்த்தோம், அதுக்கப்புறம் பொன்னேஸ்வரோட போயிட்டோம், அங்கே நல்ல சைட்டுங்க, நீங்கள் பார்த்துட்டே வாங்க, பார்த்துட்டே வழி மாறிட போகிறீங்க அப்படின்றார். அதுக்கப்புறம் உட்காந்து அங்கே போய் டீ கடையில் பார்த்த விட இதை பாருங்க அதை பாருங்க. இப்போ பாருங்க, நேற்று கூட பாருங்க, நம்ம ஷெடியூல்லே இல்லை ப்ரோக்ராம். சாப்பாட்டுக்கு அந்த பெருமா கோயிலுக்கு கூட்டு போனார். பெருமா கோயில் சாப்பிட்டு முடிச்சாலே மாவலி சுத்துற ஓவியங்கள் இருக்கு, வெண்சாந்து ஓவியம் அங்கே கூட்டு போனார். பக்கம் பக்கம் வாங்க வாங்க எல்லாம். நேற்று அந்த காட்டுக்குள்ள 3 கிலோமீட்டர் பக்கம் சொல்லி நடந்து கூட்டு போயிட்டாரு. எங்க வீட்டுக்காரம்மாலாம் பயங்கரமாக கடுப்பாயிட்டாங்க. அதெல்லாம் சரி, எல்லாம் குடும்பத்தில் நடக்கிறது தான். அதுக்கு மேலே என் பையன் ஏனமான ஏதாவது பேசுறீங்க? சரி, சிறப்பு, ஓகே, நன்றி அனைவருக்கும், சந்தோஷம். பூபதி ஐயா இப்போ கொஞ்சம் பேசுவார்.
எல்லோருக்கும் வணக்கம் சார். நான் இந்த பாலமுருகன் சார் சொன்ன மாதிரி ஒரே ஒரு மரபு நடையில் தான் குடியம் போகும்போது இருந்தது. எனக்கு என்னோட படித்தவங்க நிறைய பேர் வந்தால் நாங்கள் திருப்பி அங்கே ஒரு டீம் மாதிரியே ஃபார்ம் ஆகிட்டு இவங்களோட தொடர்பில் இல்லை. ஆனால் அவங்க என்னோடய குரூப்பில் சேர்த்து போடும்போது ஒரு சில விஷயங்கள் என்னோடய பழக்கம் என்னென்னா, ஒரு குரூப்பில் ஒரு தகவலை பார்த்தோன்னா அது தப்புன்னா உடனே தப்புன்னு சொல்லுவேன், ஆதாரத்தோடு சொல்லுவேன். இதை போடாதீங்கன்னு நான் எடுக்க சொல்லுவேன். சரியாக இருந்ததுன்னா அப்ரிஷியேட் பண்ணுவேன். அது யாராக இருந்தாலும் யாருன்னு நான் பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரு தகவல் வந்தால் அது தவறாக இருந்தால் உடனே கண்டிப்பேன், எடுங்கன்னுவேன், வார்னிங் பண்ணுவேன். இந்த டாக்ஸை பற்றியெல்லாம் யாரன்னா தவறாக போட்டால் அவங்கள அடிக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுவேன். அப்படி ஒரு கேரக்டர். அதனால் நான் அது உடனே சொன்னேன் இவருக்கு. அவர் சொன்னார், இது மாதிரி ஒரு மரபு நடை போடணும், தூத்துக்குடியா கிருஷ்ணகிரியான்னு. நான் இப்போ சொன்னேன், கிருஷ்ணகிரி எங்கள் ஊருங்க, நிறைய சிறப்புகள் இருக்குது, ஆனால் எனக்கு தெரியல. நிறைய சிறப்புகள் இருக்குது, ஆனால் நான் ஊரை விட்டு போய் 40 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய சிறப்புகள் இருக்குது, நாம் வந்து அந்த ஊரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், என்னோடய ஆய்வு வந்து மயிலாடும்பாறை இந்த இரும்பு காலம் அவர் சீஃப் மினிஸ்டர் வந்து May 9 announce பண்ணும்போது அந்த ரிப்போர்ட் எடுத்து வச்சேன். அப்போ என்னோட இருந்தவங்க கேட்டாங்க, இது உங்கள் ஊர் தான்? நான் ஆமாண்ணே. ஆனால் நான் எடுத்தது நம்ம செங்கல்பட்டு கோட்டையை தான் எடுத்தேன். அப்புறம் திடீர்னு என் மைண்டு மாறிடுச்சு. சரி, ஏன் நான் போய் செங்கல்பட்டு கோட்டையை செய்யணும்னு வேறு ஒருத்தர் செய்ய சொல்லிவிட்டு நான் நேராக மயிலாடும்பாறை அண்ணாச்சிக்கிட்ட வந்தேன். அவர் கொடுத்த தகவல் தொடர்ந்து அவரோட ஒரு 3 முறை நான் ட்ராவல் பண்ணி நிறைய தகவல் எடுத்து அதை வந்து ஒரு ஆய்வுபடுத்தி ரொம்ப அற்புதமாக சப்மிட் பண்ணேன். அந்த ஆய்வு காணத்தில் முதல் மார்க்கில் நானும் ஒருத்தன். ஒரு 5 பேருக்கு மார்க்கு, எல்லாருக்கும் ஒரு 60க்கு 50 போட்டாங்கன்னா எனக்கும் 50 போட்டிருந்தாங்க. அப்போ நான் நினச்சேன் நம்ம கொடுத்துருக்கிற தரவுகள் சரியாக இருக்குது அப்படின்றதில்ல. நான் இவர்கிட்ட சொன்னேன், நான் சார் மயிலாடும்பாறை ரொம்ப முக்கியம், ஒரு நாள் வரைக்கும் கூட பார்க்கலாம், ஆனால் நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு போகும்போது ஒரே இடத்துல டம்ப் பண்ண வேணாங்க, வெவ்வேறு இடங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல் நாள் வந்து கதிரிபுரமும் பெண்ணேஸ்வரம் மடமும் நேராக அங்கே மயிலாடும்பாறை போனோம். அது ஒரு நாள்ன்றது ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்த நாளுக்கு என்ன பார்க்கணுன்றதுக்கு மல்லசத்திரம் போனோம். அங்கேருந்து தான் சாரோட நம்ம சாரோட மியூசியம்னு சொல்கிறதுக்கு காரணம் அவ்வளோ ஆர்வமாக அதை வந்து அவர் பார்த்துக்கிறார். தன்னை சொந்த வேலைக்காக இல்லாமல் அந்த மியூசியத்தை தனக்கு எந்த அளவுக்கு தகவலை கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தகவலை கொண்டு போயிருந்தார். அதனால் அந்த மியூசியத்தில் நாங்கள் பார்த்துட்டு இன்னும் கூட 2 அடுத்த நாளுக்கும் பண்ணலான்னு சொல்லிவிட்டு இந்த ப்ரோக்ராமை வந்து அங்கே சாரோட போய் கொஞ்சம் பார்த்துட்டு அவர் போட்டிருந்த மேப்பெல்லாம் படிச்சுட்டு தான் நாங்கள் அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணோம். ஆனால் நாங்கள் சின்னக்குத்தூர் போகும்போது இதே மாதிரி இடையில் ஒரு ஊரில் ஒரு பெரிய இழப்பு, ஏதோ ஒரு யங் பாய்ஸ் இறந்துட்டார். போகவே முடியல, அவ்வளோ இருந்தது. இப்போ சார் சொன்னார் அங்கே ஒரு இழப்புன்னு உடனே எங்களுக்கு அந்த அனுபவம் இருந்ததுனால அதை விட்டுருவோங்க, நம்ம வேறு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து நாங்கள் பார்த்ததை விட நான் நினச்ச ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குன்னு நினச்சிட்டு இப்போ திருப்தி போயிடுச்சு. நம்ம பார்த்தது ஒரு பங்கு தான், நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு நிறையா உங்களுடைய உதவிகள்லாம் தேவைப்படும் எங்களுக்கு. இந்த மரபு நாடுன்றதே நானும் அவரும் செய்யறது இல்லைங்க. நிறைய எங்களோட படித்தவர்கள்லாம் வருவாங்க. நாங்கள்லாம் உங்கள் என்ன தான் கொடுத்து அனுப்புவோம், இங்கே தங்கறதுக்கான இடங்கள்லாம் சொல்லி அனுப்புவோம். நீங்கள்லாம் உதவி பண்ணணும். அப்போ தான் நம்ம கிருஷ்ணகிரியோட பெருமை மேலும் மேலும் தெரியும். இன்னைக்கு சார் சொன்னார் இல்லைங்களா, மதுரையில் அவ்வளோ பெரிய பெருமைன்னு. அப்படி இல்லைங்க. நான் உலக வரலாறு எழுதணும் அப்படின்னு சொன்னால் அரியலூரில் ஆரம்பிக்கணும். ஏன்னா 8 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கல்மரம் அங்கேயே தான் இருக்குது. கல்மரம் விழுப்புரத்தில் 2 கோடி ஆண்டுக்கு முன்னாடி இருக்குது. கிருஷ்ணகிரியில் இப்போ சார் சொல்லியிருந்தார், எவ்வளோ பெரிய வரலாறு, தமிழ்நாடு வரலாறு இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்படி ஒரு சிறந்த நாகரிகமும் பண்பாடும் உள்ள இடத்த ஒதுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி எங்கள் மனசுக்குள்ளே இருந்தது. அது இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தொடர்ந்து நம்முடைய ஊரோட பெருமையும் அதையே மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நிறையா வாட்ஸ்அப் குரூப் அது நிறையா வந்துருச்சு. தகவலை கொண்டு போகிறது எளிமை. கொண்டு போனோம்னா யாரோட தொடர்பு கொள்கிறதுன்றது தான் உங்களுக்கு ஒரு கஷ்டம். அதுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணணும். உங்களுடைய ஆய்வு மையத்தெல்லாம் எங்களுடைய வெப்சைட்லேயே அதுவும் போடுவோம். நீங்கள் உதவி பண்ணுங்கள். மேலும் மேலும் நாம் வந்து நம்ம ஊரை பற்றி பெருமையாக கொண்டு போடுவோம். அண்ணாச்சியால் வர முடியல, இருந்தாலும் அவருக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்றுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அந்த மலையை சுற்றி வந்தோம். அது ஒரு நேரம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா இது மாதிரி சுற்றி வரத்துக்கு வாய்ப்பே கிடைக்காது. மாந்தோப்பெல்லாம் யாரும் உள்ளே விட மாட்டாங்க. ஆனால் நல்லா சந்தோஷமாக போயிட்டு எல்லாம் வாங்க எல்லாம் பறிச்சுட்டு அப்படியே வந்தோம். அதனால் அவருக்கு நம்ம ரொம்ப நாங்கள் அந்த அமைப்பு சார்பாக ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் தொடர்ந்து உங்களோட தொடர்பில் இருப்போம். நீங்கள் எங்களை வந்து சென்னை வாசின்னு ஒதுக்கிடக்கூடாது. நாங்களும் இந்த ஊருக்காரங்க தான்றதை நம்ம தொடர்ந்து பயணிப்போம். அதுக்காக உங்களுக்கு நன்றி கொடுக்குறோம் சார். நன்றி, வணக்கம். வணக்கம்.
இன்னொரு சிறப்பு செய்தி, நம்முடைய.